Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10th standard quarterly exam எழுதுகிறாங்க, அவங்களுக்கு உண்டான கட்டுரைகள், கடிதங்கள், படிவங்கள் இதெல்லாம் எப்படி எழுதணும் ஒரு மாடல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கட்டுரை பற்றினது தான். பாருங்கள், அதில் சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹெட்டிங் கேட்கலாம், ஆனால் நம்ம வந்து பர்டிகுலர் ஹெட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், அதில் குறிப்புச் சட்டம் பாருங்கள். சில ஹெட்டிங்க்கு வந்து அவங்களே குறிப்புச் சட்டம் கொடுத்துருப்பாங்க, சிலதுக்கு கொடுக்க மாட்டாங்க. என்னதான் கொடுத்தாலும் கொடுக்கலாட்டியும் நீங்கள் வந்து குறிப்புச் சட்டம் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். அதுக்கு குறிப்புச் சட்டம் போட்டு உள்ள சப்ஹெட்டிங் என்னென்னலாம் கொடுக்க போறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி எழுதி ஒரு பாக்ஸ் பண்ணி காமிச்சிடணும். சரிங்களா? நான் வந்து ரெட்டிங்கில் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக இந்த ரெட்டிங்க் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாமே ப்ளூ பெனில் தான் எழுதணும். அது மாதிரி இந்த மாதிரி பென்சிலால் ஹைலைட் பண்ணி காமிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ முன்னுரை அப்படின்னா அதில் என்ன விஷயங்கள் இருக்குது பாருங்கள். சாலை பாதுகாப்பு நாட்டின் முக்கியமான ஒரு பிரச்சனையாக உள்ளது. அரசு தெரிவிக்கும் ஒரு புள்ளி விவரத்தின்படி ஆண்டு ஒன்றுக்கு 1,10,000 மக்கள் விபத்தினால் உயிர் இழக்கின்றன என்பது அதிர்ச்சி தரும் செய்தியாகும். இந்த மாதிரி முன்னுரையாக எழுதலாம். சரிங்களா? இதெல்லாமே ஒரு மாடலுக்காக தான். நீங்கள் எது படிச்சீங்களோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு. ஆண்டுதோறும் ஜனவரி முதல் வாரம் சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது வாகன ஓட்டுநர்கள், பாதசாரிகள் ஆகியவர்களுக்கு இடையே சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த உதவுகிறது. சாலை பாதுகாப்பு என்பது உயிர் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்து சாலை விதிகள். என்னென்ன விதிகள்லாம் சாலையில கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து விளக்குகளில் சிவப்பு விளக்கு எரிந்தால் நிற்கவும், மஞ்சள் விளக்கு எரிந்தால் சாலையை கடக்க தயாராக இருக்கவும், பச்சை விளக்கு எரிந்தால் செல்லவும் வேண்டும். அப்புறம் நெடுஞ்சாலைகளில் வாகனங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பாதையில்தான் வாகனத்தை செலுத்த வேண்டும். வழித்தடம் மாறும் முன் முறையான சைகையை காட்டி வாகனத்தை செலுத்த வேண்டும். அடுத்து தீயணைப்பு வாகனம், அவசர ஊர்தி மற்றும் நோயாளர் ஊர்தி போன்றவைகளுக்கு வாகன ஓட்டுநர்கள் தடையின்றி வழிவிடுதல் அவசியமாகும். நெக்ஸ்ட், ஒலி எழுப்ப தடை என்று அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் ஒலிப்பானை ஒலிக்கக்கூடாது. அடுத்து வாகனங்களில் பயணம் செய்யும் போது படிக்கட்டுகளில் நின்று பயணம் செய்யவோ தொங்கிக் கொண்டு பயணம் செய்யவோ கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி சாலை விதிகள் என்னவோ அதை வந்து இந்த இடத்துல எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊர்தி ஓட்டுநருக்கான நெறிகள். அவங்களுக்குన్న ஓட்டுநர்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாலைகளில் இடப்பக்கம் வாகனங்களை இயக்க வேண்டும். அப்புறம் சாலையின் ஓரங்களில் இருக்கும் அடையாள பலகையை புரிந்து ஊர்திகளை ஓட்ட வேண்டும். மகிழுந்தில் செல்பவர்கள் கட்டாயம் இருக்கை பட்டையும் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தலைக்கவசமும் அணிந்து ஓட்ட வேண்டும். இடப்பக்கமோ வலப்பக்கமோ சாலையில் திரும்பும்போது உரிய சைகைகளை செய்து திரும்ப வேண்டும். அடுத்து வாகன ஓட்டுநர் தனக்கு முன் செல்லும் வாகனத்திற்கும் தனது வாகனத்திற்கும் இடைவெளி இருக்குமாறு செல்ல வேண்டும். இதெல்லாம் ஓட்டுநருக்கு உண்டான விதிகள். சரிங்களா? அடுத்து விபத்துகளை தவிர்ப்போம், விழிப்புணர்வு தருவோம். எப்படி விபத்துகளை தவிர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வாகனம் ஓட்டும் போது கைபேசியை பயன்படுத்துதல் கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓட்டிகிட்டே இருப்பாங்க, டக்குன்னு எடுத்து ஃபோன் வந்துச்சுன்னா எடுத்து காதில் வச்சிடுறாங்க. இது வந்து விபத்தை அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மது அருந்துவிட்டு வாகனங்களை இயக்கக்கூடாது. அப்புறம் நான் சாலை விதிகளை கடைபிடிப்பேன் என்ற உறுதிமொழியை ஒவ்வொருவரும் ஏற்று விபத்தினை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட்டிங்க்கு உண்டான தகவல் என்னவோ அதை தான் அது கீழே எழுதுற மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா முடிவுரை. முடிவுரையில் என்ன கொடுத்துருக்கோம், சாலை பாதுகாப்பு நம் உயிர் பாதுகாப்பு என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலம் விலை மதிப்பில்லாத உயிர்களை காப்பாற்ற முடியும். ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அந்த ஹெட்டிங்க்கு உண்டான தகவலை உள்ளே நீங்கள் கொடுத்தீங்கனாலே வந்து உங்களுக்கு மார்க்ஸ்க்கு வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு மாடல் வீடியோ தான். சரிங்களா? இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வு. அதுலேயுமே குறிப்பு சட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. முன்னுரை, இனிய காட்சி, பல்துறை அரங்குகள், விளையாட்டு அரங்குகள், உணவு அரங்குகள், விளையாட்டு பொருட்கள், முடிவுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்குமே நீங்கள் அதுக்குண்டான தலைப்புக்கு உண்டான தகவலை வந்து உள்ளே எழுதணும். முன்னுரை அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தான், எந்த ஊர் வந்து எந்த ஊரில் எந்த ஏரியாவில் வந்து இந்த அரசு பொருட்காட்சி போட்டிருக்காங்க, எதுக்கு என்ன காரணத்துக்காக போடப்பட்டது அப்படின்றத முன்னுரை எழுதணும். அப்புறம் இனிய காட்சி அப்படின்ற இடத்துல வந்து என்னென்ன காட்சிகள் வந்து எப்பொழுது வந்து போட போகிறாங்க, இப்போ மாலை நேரமா காலை நேரமா அந்த மாதிரி உண்டானதை எழுதணும். சரிங்களா? அப்புறம் பல்துறை அரங்குகள், அரசு பொருட்காட்சினாலே பல பல துறைகளை வந்து அவங்க காமிக்கிற மாதிரி அவங்க செய்த சாதனைகளை விளக்கக்கூடிய படங்களாக அங்கே வச்சிருப்பாங்க. அப்போ என்னென்ன அரங்குகள்லாம் அங்கே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதணும். அப்புறம் விளையாட்டு அரங்குகள் அப்படின்னா பொருட்காட்சினாலே குழந்தைங்களுக்கு உண்டான ராட்டினங்கள், ஊஞ்சல்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் என்னென்ன விளையாண்டீங்க அதை பற்றின தகவலை இந்த இடத்துல எழுதணும். அடுத்து உணவு அரங்குகள், அங்கே ஃபுட் இல்லாமல் இருக்காது, சிற்றுண்டி வகைகள் வந்து அதிகமாக இருக்கும். என்னென்ன உணவு வகைகளை நீங்கள் விரும்பி சாப்பிட்டீங்க அதோட தகவலை இந்த இடத்துல எழுதணும். அப்புறம் விளையாட்டு பொருட்கள், என்னென்ன விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லி எழுதணும். இங்கே வந்து முடிவுரை வந்து ஓவராலாக கன்க்ளூஷன், அதாவது பொருட்காட்சிக்கு நீங்கள் சென்று வந்து உங்களுடைய அனுபவத்தை வந்து இந்த இடத்துல எழுதுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு கட்டுரைனா இதுதான் மெத்தட் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுத பழகிக்கோங்க. இது ரெண்டுமே ஒரு மாடலுக்காக தான் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் வந்து இது மாதிரி நிறைய நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க்கு அப்புறம் வந்து டெலிகிராம் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லையும் டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? Thank you students.